மக்களே வணக்கம். நம்ம கோல் குவிஸ் ஸ்போர்ட்ஸ் சேனலுக்கு பேசுறதுக்காக ஒரு கபடி லெஜெண்ட் வந்திருக்காரு. லெஜெண்டுனாங்க 90களில் வந்து கபடி களத்தை ரூல் பண்ண திரு P கணேசன் அவர்கள் நம்மளோட பேச வந்திருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், உங்களை பற்றி இந்த ஜென்ரேஷன் நிறைய தெரிஞ்சுக்கணும். நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் உங்களோட கபடி பிரதாபங்கள்லாம். எப்போ ஆரம்பிச்சீங்க, எந்த வயசுல கபடி ஆரம்பிச்சீங்க, உங்கள் சொந்த ஊர் எது, இதெல்லாம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நான் வந்து 12 வயசுலேருந்தே கபடி விளாண்டுட்டு இருக்கேன். என்னோடய சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் மணத்தின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துலேருந்து நான் வந்து ஸ்கூல் வந்து அந்த டைமில் 12 வயசில் புனித லூசியா நடுநிலைப்பள்ளி குறும்பூரில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் என்னுடைய கபடி கேரியரை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் Nalmadi Kamarajar higher secondary school நால்மாடியில் 9th படித்தேன். திரும்பவும் சாயபுரம் போஸ்ட் ஸ்கூலில் போய் படிக்கிறப்ப தான் என்னுடைய ஆசிரியர் பிடி சார் தங்கராஜ் சார் தான் எனக்கு வந்து கபடி மேலே ரொம்பவும் ஆர்வத்தை உண்டு பண்ணாங்க. அதுக்கு காரணம் வந்து அவர் கபடியில் வந்து அவர் வந்து நல்ல ஒரு பிளேயராக இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு எனக்கு கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னுடைய பிளேயரை யாராவது இந்தியா லெவலில் உருவாக்கணும்னு சொல்லி எப்போவுமே என்கிட்ட சொல்லுவார். நீ ஒரு இந்தியன் பிளேயராக உருவாகணும்னு சொல்லி எனக்கு ஊக்கம் கொடுத்துட்டே இருந்தார் 16 வயசுலேருந்து. அந்த இதில் தான் நான் வந்து மிகவும் சிறப்பாக அடைஞ்சு அதற்கு உதாரணமாக வந்து என்னுடைய ரோல் மாடலாக மிஸ்டர் ராஜரத்னம் அவரை தான் எப்போவுமே சொல்லுவார். உண்மையில் அவரோட மேட்ச் வந்து நான் வந்து 14 வயசுலேருந்து அவரோட மேட்சை பார்த்துட்டு இருக்கேன். லோக்கலில் கிராமங்களில் நடக்கும் எல்லா போட்டியிலையும் போய் நான் வந்து அவரை பார்த்து அவர் எப்படி விளாடுவார், எப்படி வார்ம் பண்ணுவார், என்ன பண்ணுவாருங்கிறத நான் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சே நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். எங்களுக்கு அந்த டைமில் ப்ராப்பர் கோச்சஸும் கிடையாது, ப்ராப்பர் கிரவுண்டும் கிடையாது. ஏன்னா என் ஊர் வந்து ஒரு விவசாய குடும்பம். அந்த விவசாய குடும்பத்தில் அறுவடை ஆனதுக்கப்புறம் தான் அதில் வந்து நாங்கள் வந்து கிரவுண்டு போட்டு கபடி விளையாடக்கூடிய அளவில் இருக்கும். இல்லைன்னா எங்கள் ஊர்லேருந்து குறும்பூர்னு சொல்லி ஒரு 3.5 கிலோமீட்டர் இருக்குது. அந்த 3.5 கிலோமீட்டர் நான் வந்து ஓடி போய் ப்ராக்டிஸ் பண்ணி ஓடி போய்ட்டு ஓடி வருவேன். எங்கள் மெயின் ரோட்டில் போகிற பஸ்ஸை பின்னாடியே சேஸ் பண்ணி ஓடுவேன். அதனால் +2 படிக்கிறப்ப +1 +2லாம் நான் அத்லெட்டிக்ஸ்லேயே வந்து 100 200லாம் 100ல் செகண்ட் வந்தேன், 200ல் ஃபஸ்ட்லாம் வந்திருக்கேன். ஷார்ட் புட்டில் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் வந்திருக்கேன். ஹை ஜம்பில் அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் வந்திருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வந்து கபடிக்குரிய ஒர்க் அவுட் தான் நான் பண்ணேன். மற்ற எந்த ஒர்க் அவுட் நான் பண்ணல. கபடி ஒர்க் அவுட்டை வச்சே நான் வந்து அத்லெட்டும் பண்ண ஆரம்பிச்சு. அந்தளவுக்கு என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து என்னுடைய ஆசிரியர், அதாவது உடற்கல்வி ஆசிரியர் என்னுடைய தங்கராஜ் சாருக்கு தான் அது எல்லாமே பொருந்தும்.
ஒரு ஆல்ரவுண்டராக இருந்திருக்கீங்க சின்ன வயசுல, நிறைய ஸ்போர்ட்ல சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. சார், ராஜரத்னம் சார் பற்றி சொல்லுங்க, என்ன சார் ஸ்பெஷல் அவரோட கேம்? ஏன்னா நான் இங்கே ப்ரோ கபடி லீக் கமெண்ட்ரி பண்ணுறேன். சில பழைய கோச்சஸ்லாம் சொல்லுவாங்க, ராஜரத்னம் மட்டும் பிகேஎல் ஆக்ஷனில் இருந்தாரா அவருக்கு 3 கோடி கொடுக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய பிளேயர் சார்
அவர் வந்து அதாவது எப்படின்னாக்கி நான் சொன்னோம்ல, என்னோடய ரோல் மாடல்னாக்கி அவரை வந்து இமேஜ் பண்ண முடியாத அளவு அவரோட ஸ்கில் இருக்கும். ஆக்சுவலாக அஃபென்ஸ் மட்டுமல்ல, டிஃபென்ஸ்லையும் அவர் ஒரு பெரிய ஆல்ரவுண்டரு. அதாவது நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். அந்த டைமில் டக்குன்னு பார்த்தீங்கன்னா டைவ் மேலே கூடி வந்துடுவார், திடீர்னு பார்த்தீங்கன்னா முட்டிடுவார். இதெல்லாம் வந்து அவர்கிட்ட இருந்து நாங்கள் வந்து கற்றுக்கிட்டது தான். அதே மாதிரி எந்த ஒரு அஃபென்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவார், அந்த இடத்துல வருவான்டா நான் வருவேன், நீ ஃபாலோ வந்துன்னு சொல்லி. நான் என்ன அவரோட சேர்ந்து லெஃப்ட் கார்னர் ஆட வச்சுருந்தார். அப்போ அவர் ரைட் கார்னர் ஆடுவார். நீ வந்துக்கிட்டே இருக்கணும், நான் லேட் பண்ணக்கூடாது, லேட் பண்ணால் நம்மளை சத்தம் போடுவார். அதே மாதிரி ஒரு மேட்ச் வின் பண்ணனாக்கி எப்போ நம்மளுக்கு பாயிண்ட் தேவையோ அந்த டைமில் பாயிண்ட் எடுத்தால் போதும். மற்ற டைம் நீ வந்து பாயிண்ட்டே எனக்கு தேவையில்லை, லைனை தாண்டிட்டு வா, நான் டிஃபென்ஸ் பார்த்துக்கணும்னு சொல்லி சொல்லுவார். உதாரணமாக நேஷனல்ஸ், ஃபஸ்ட்டு நேஷனல்ஸு, அந்த நேஷனல்ஸ் போயிருக்கோம் கோலாவில். பேங்க் போர்ட்ஸ் கூட விளாண்டுட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டில் வந்து பேங்க் போர்ட்ஸ் போர்டு தான் லீடர் இருந்தது. அந்த டைமில் வந்து ராஜரத்னம் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ரைடு போய் ஒரு 3 பாயிண்ட் எடுத்து வந்து டீமை டேன் பண்ணி விடுதாரு. அப்புறம் நாங்கள் 4 பாயிண்ட் லீடு போயிட்டோம். லாஸ்ட் மினிட்ல ஒரு 3 நிமிஷம் இருக்கிற டைமில் என்னை லைன் தாண்டிட்டான்னு சொல்லுவார். நான் லைன் தாண்டாமல் நேராக போய் அந்த இன்னும் நல்ல அட்டம் கிடைக்கான்னு சொல்லி அவனை போய் தொட்டுட்டு 3 பாயிண்டோட வந்தோடனே எனக்கு ஒரு அறை கொடுத்தாரு. கொஞ்சம் பாயிண்ட் அவன்கிட்ட கேட்டேன், லைனை தாண்டா லைன் தாண்டணும். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒவ்வொரு மேட்சஸ்க்கு நம்ம எப்படி ஆடினா வின் பண்ணலாம்னு சொல்ல ரொம்ப
மைண்டை பயங்கரமாக யூஸ் பண்ணுவார்.
யூஸ் பண்ணுவார்.
அதாவது ஒரு ஃபிசிக்கல் ஃபோர்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம ஒரு திங்கிங் கேமாக நம்ம கபடி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லுவார் இல்லையா?
கண்டிப்பாக கபடியில் வந்து அவர் வந்து ஒரு, அதாவது எங்களுக்கு எங்கள் செட்டில் விளாண்டதில் கபடியில் வந்து அவர் ஒரு பெரிய ஜாம்பவான் தான்.
ஒரு சகாப்தம் தான் அவர் இல்லையா?
ஆமாம், அவருடைய மற்ற வேலையெல்லாம் நம்ம இது இல்லை, கபடிக்கு வந்து அவர் வந்து எங்களுக்கு ஒரு.
சார், நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு அவரோட சேர்ந்து விளையாடிருக்கீங்க. எத்தனை நேஷனல்ஸ் ஜெயிச்சிருக்கீங்க சார் நீங்கள்
நாங்கள் விளாடுற டைமில் தான் 3 நேஷனல்ஸ் கண்டினியூவாக வின் பண்ணியிருக்கோம் சார்.
தமிழ்நாட்டுக்கு?
தமிழ்நாட்டில் நேஷனல்ஸ் 3 நேஷனல்ஸ் வின் பண்ணியிருக்கோம், ஒரு ஃபெடரேஷன் கப் வின் பண்ணியிருக்கோம், ஒரு நேஷனல் கேம்ஸ் வின் பண்ணியிருக்கோம். அப்புறம் நாங்கள் 3 பேரும் ஏசியன் கேம்ஸ்க்கு அதை வச்சு எங்களுக்கு கொடுத்தாங்க சார்.
ஓகே, திரு பாஸ்கரன் இருந்தார்ல அந்த டீம்?
நான், ராஜரத்னம், பாஸ்கரன், எங்கள் டீம் கேப்டன் ராஜரத்னம்.
ஓகே, இது 94 இல்லையா சார்?
94 Asian games.
அதில் கோல்டு.
ஆமாம் சார்.
சார், உங்களுக்கு அர்ஜுனா அவார்டும் கிடைச்சது இல்லையா?
ஆமாம், 95ல் எனக்கு அர்ஜுனா கொடுத்தாங்க சார்.
தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டே பேர் தான் அர்ஜுனா அவார்டு கபடியில் வாங்கியிருக்காங்க. திரு ராஜரத்னம் ஒன்று, அப்புறம் திரு கணேசன் இரண்டாவது இல்லையா? அது ஒரு பெரிய ஆனர் இல்லையா சார்? இப்போ ஏன்னா ரொம்ப ரேராக தான் நம்ம தமிழ்நாடு கபடி வீரர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அது அந்த அந்த பெருமையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் ஆக்சுவலாக அப்படின்னாக்கி அது பெருமையாக நினைக்கல, எனக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா கபடி வந்து பின்னாடி வந்த இளம் வீரர்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இந்தியா விளையாடணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் 98க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ்நாட்டுக்காக விளையாண்டு யாருமே இந்தியா வாங்க முடியல. அதாவது நேஷனல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து நம்ம டீம் தமிழ்நாடு வரதுனால அவ்வளோ இதாக இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டீம்ஸ் இருந்துச்சு தமிழ்நாட்டில். அது காரணம் வந்து டிபார்ட்மெண்ட்ஸில் அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து அப்போ வந்து அதிகமாக இருந்துச்சு. அதனால இளம் வீரர்கள் வந்து உருவாகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கேப் விழுந்துருச்சு. இப்போ வந்து ப்ரோ கபடி வந்தப்பறம் தான் இளம் வீரர்கள்லாம் உருவாகிட்டு இருக்காங்க. இளம் வீரர்கள் வந்து அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருந்தால் தான் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் டிரான்ஸ்போர்ட்டில் அப்பாயின்மெண்ட் போட்டாங்க, தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸில் மட்டும்தான் ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து இது பண்ணுறாங்க. அதுவுமே இப்போ எப்படின்னாக்கி டெஸ்ட் பாஸ் பண்ணால் தான் அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவே உண்டுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடி 10% கொடுத்தாங்க, அப்புறம் 5% ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொடுத்தாங்க. இப்போ அதையும் எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணால் தான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு மார்க் மட்டும்தான் கொடுக்குறாங்க. பழைய மாதிரியே அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் எல்லா இதுலையும் கொடுத்துருந்தா தான் அதிகமான பிளேயர்கள் உருவாக முடியும். எதுக்காக சொல்ல வரோம்னா ஹரியானாவில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அவ்வளோ அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதனால தான் கபடி மட்டுமல்ல எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயுமே அவங்க வந்து சிறந்து விளங்குறாங்க ஹரியானா. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தளவில் இந்தியா போனால் இந்தியன் பிளேயர்ஸ் ஆனதுக்கு மட்டும்தான் அப்பாயின்மெண்ட்ஸ்னு சொல்கிறாங்க. அது இல்லை, நேஷனல்ஸ் மெடலிஸ்ட் கொடுங்க. நம்ம நேஷனல்ஸ் அதாவது தமிழ்நாடுக்காக பார்ட்டிசிபேட் பண்ண மேலே நம்ம வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யூனிவர்சிட்டி லெவலில் ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி கோல்டு, சில்வர், பிரான்ஸ் வாங்கினாலே நம்ம அப்பாயின்மெண்ட்டுக்கு ரெடி பண்ணாதான் இளம் வீரர்கள் வந்து உற்சாகமாக விளையாட முடியும். ஏன்னா கபடியை பொறுத்தளவு நான் சொல்கிறேனே, கஷ்டப்பட்ட ஏழ்மை குடும்பத்துலேருந்து தான் நாங்களாம் வந்திருக்கோம். நான் வந்ததும் அப்படி தான். எனக்கு வந்து 94ல் ஏசியன் கேம்ஸ் போகிறதுக்கு முன்னாடி நான் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஜாயின் பண்ணதுனால எனக்கு வந்து அப்போ வந்து எனக்கு என்னுடைய மற்ற செலவுக்குலாம் வந்து என்னுடைய சம்பளம் ஊதியமாக கிடச்சிது. அதுக்கு முன்னாடி நான் சண்பேபுரமில் இருக்கிறதுலையும் சரி, என்னுடைய ஊதியத்தை ஃபுல்லாகவே எனக்கு ஸ்போர்ட்ஸ்க்காக தான் செலவழிப்பேன். அதுக்கப்புறம் ஈபிக்கு வந்தப்பறம் அதோட அதிகமாக கிடச்சதுனால என் வீட்டுக்கும் கொடுக்க முடியாது வந்து என்னுடைய உடல் தகுதியை, அதாவது என்னுடைய நார்த்து அவங்களுக்கு போட்டியாக நம்ம நிகராக வரணும்னாக்கி கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி சத்துள்ள இதாக வாங்கி சாப்பிட்டா தான் நம்ம வந்து அவங்கள ஃபைட் பண்ண முடிஞ்சது. அதனால தான் நாங்கள் தமிழ்நாட்டில் உள்ள பிளேயர்ஸ் வந்து அந்த டைமில் இப்போ ப்ரோ கபடியில் வந்து ஹரியானா பிளேயர்ஸ் எவ்வளோ இருக்காங்களோ அந்த டைமில் தமிழ்நாட்டில் வந்து இந்தியன் ரயில்வேஸ்க்கு நம்ம பிளேயர்ஸ் ஆடுவாங்க, அப்புறம் சிவில் சர்வீசஸ்க்கு நம்ம பிளேயர்ஸ் தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் ஆடுவாங்க, இந்தியன் போஸ்டல் அதுக்குமே நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் தான் டிஎன்டின்னு ஆடுவாங்க. ஆக்சுவலாக போஸ்டல் அண்ட் டெலிகிராம்னு சொல்லிடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 5-6 பேர் நம்ம தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் ஆடுவாங்க. இப்போ ஹரியானா பிளேயர்ஸ் ஆடுற மாதிரி அந்த டைமில் அவ்வளோ பிளேயர்ஸ்க்கு அது காரணம் என்னாக்கி அப்பாயின்மெண்ட்ஸ். ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அதிக அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் அப்பாயின்மெண்ட்ஸ் இருந்துச்சு. அதனால் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 10 பேர் 15 பேர் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. அந்த பிளேயர்ஸ் எல்லாருமே அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு விளையாடுவாங்க. அது போக தமிழ்நாட்டுக்கும் நாங்கள் வந்து 6 பிளேயர் தமிழ்நாடு எலக்ட்ரிக் போர்டில் இருந்து அந்த டைமில் தமிழ்நாட்டுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணோம் சார்.
சார், தமிழ்நாடுன்னு சொன்னாலே பயப்படுவாங்க இல்லையா? நேஷனல் லெவலில் தமிழ்நாடு டீம் வருதுனாலே இப்போ ஹரியானா, பஞ்சாபுக்குலாம் கொஞ்சம் ஒரு நடுக்கமாக தான் இருக்கும் இந்த காலத்தில்.
ஆமாம் சார். ஹரியானா பஞ்சாப் மட்டுமல்ல, சர்வீசஸ், இந்தியன் ரயில்வேஸ் எல்லா டீமுமே தமிழ்நாடு நாக்கி அது ஒரு பயத்தோடு தான் இருப்பாங்க.
மக்களே, சார் வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸராக திருநெல்வேலியில் இருக்காரு. ரொம்ப அழகாக சொன்னார். வேலை கிடைச்சதுனால எப்படி அவருடைய கெரியர் மாறுனது, ஒரு திருப்பு முனையாக இருந்தது, எப்படி அவர் லைஃப்பில் செட்டில் ஆனார்னு சொன்னார். சார், இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் வந்து ப்ரோ கபடி லீக்ல பிரமாதமாக விளையாடிட்டு இருக்காரு. அவருக்கு இன்னும் வேலை இல்லை. அவர் கேலோ இந்தியாவில் வந்து சில்வர் மெடல் அடிச்சிருக்காரு. கேட்டால் நேஷனல்ஸில் மெடல் இல்லைன்றாங்க. இந்தியன் டீம்லேயும் செலெக்ஷன் கிடைக்க மாட்டேங்குது. தமிழ்நாடு வீரர்களுக்கு இந்திய அணியில் செலெக்ஷன் கிடைக்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது சார். நீங்கள் சொன்னீங்க 98க்கு அப்புறம் நம்ம இந்திய வீரர்கள், இந்திய அணியில் தமிழ்நாடு வீரர்கள் வரவே இல்லையா?
தமிழ்நாடு வீரர்கள் வந்திருக்காங்கன்னா அவங்க வந்து அதர் ஸ்டேட்டில் போய் இப்போ நம்ம ஸ்டேட்டில் அப்பாயின்மெண்ட் இல்லாதனால அவங்க என்ன ஜீவகுமார், ராஜகுரு, சேரலாதன் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கர்நாடகாவுக்கு விளையாடுறாரு, ஒருத்தர் ஆந்திராவுக்கு விளையாடுறாரு.
ஜீவா மாதிரி சேரலாதன்.
இப்படி அவங்களாம் வந்து அங்கே போய் தான் இந்தியன் டீமுக்கு போனாங்களே ஒழிஞ்சு தமிழ்நாட்டு சார்பாக போய் அவங்க கலந்துக்கல.
ஏன் சார் இப்போ தமிழ்நாடுலேருந்து நல்லா ப்ரோ கபடி லீக்ல விளையாடுற வீரர்களுக்கு ஏன் இந்தியன் இடம் கிடைக்க மாட்டேங்குது? என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ப்ரோ கபடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதோட இது வேறு. அதாவது நேஷனல்ஸில் நம்ம ஒரு பொசிஷன் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து எல்லாருமே நம்மளை வந்து திரும்பி பார்ப்பாங்க கண்டிப்பாக.
அதுக்கு என்ன சார் பண்ணணும்? நேஷனல்ஸ் வந்து
நம்ம வந்து அதாவது எப்படின்னா சிறந்த கபடி வீரர்கள் நம்மகிட்ட தமிழ்நாட்டில் இல்லாமல் இல்லை, எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்கள கரெக்ட் பண்ணி நம்ம வந்து நல்ல டீமை ஃபார்ம் பண்ணி கொண்டு போனால் தான் நம்ம வந்து இது பண்ண முடியும்.
சார் ப்ரொஃபஷனலாக போனால் நிச்சயமாக ஜெயிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஜெயிக்கும். இப்போ ஜூனியர்ஸ் டீம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஜூனியர்ஸ் டீம் வந்து ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் இல்லாமல் போயிருதில்ல, 2 இயர்ஸ் விளாட்றாங்க. இப்போ இந்த மேட்டில் வந்து எப்படின்னாக்கி இன்ஜூர்ட் அதிகமாகுது. நாங்கள் மண்கோட் விளாட்றப்ப அந்த இதெல்லாம் இல்லை. மண்கோட்டில் வந்து ஏன்னா மேட் நம்ம வந்து மேட் ப்ராக்டிஸ் ரொம்ப கம்மியாக பண்ணுவாங்க ஜூனியர்ஸ்.
எப்படின்னா முன்னாடி வந்து மண், அதுக்கப்புறம் வந்து மட்கோட்டு, ரெண்டு கோட்டுக்குமே மணலில் வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு மண் இல்லாமல் மெட்கோட்டில் அடைச்சல அதில் ஸ்பீடுக்கு வந்து நாங்கள் அட்வான்ஸ் லாபிலாம் ஆகிருப்போம். அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அதனால் மேட்லேயும் நம்ம வந்து மண் கோட்லையும் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ நம்ம வந்து வாரத்தில் 2 நாள் மேட் கோட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆனால் அப்படி இல்லை, இவங்க வந்து மேட்டில் விளாடணும் விளாடணும்னு சொல்லி ரெகுலராக மேட் ப்ராக்டிஸே பண்ணுறதுனால அந்த நீ பெயின்லாம் வந்து பிளேஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார்.
சார், இப்போ தமிழ்நாடு கபடி அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? அதாவது சில பாயிண்ட்ஸ் சொல்லுங்களேன். ஏன்னா நான் வெளி மாநிலத்திலிருந்து பயிற்சியாளர்கள்லாம் பேசும்போது தமிழ்நாடு கபடினா சூப்பருங்க, அவ்வளோ டோர்னமெண்ட் நடக்கும், தமிழ்நாட்டில் கபடி அவ்வளோ பாப்புலர் இப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க.
சார்
இருந்தாலும் சில குறைபாடுகள்லாம் இருக்குன்னு, கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருக்கணும், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வீரர்கள் வரணும், இந்த மாதிரிலாம் நமக்கு குறைகள் இருக்குது. என்ன செய்யணும் சார்? ஒரு 2-3 பாயிண்ட் சொல்லுங்களேன் தமிழ்நாடு கபடி.
ஃபஸ்ட்டு வந்து பிளேயர்களை வந்து நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷன் வேணும் சார். அதாவது எப்படின்னாக்கி நம்ம வந்து தமிழகத்துக்காக விளாண்டு ஜெயிச்சு கொடுக்கணுங்கிறது ஒரு எண்ணம் இருக்கணும் சார். அது ஃபஸ்ட்டு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ரெகுலர் ப்ராக்டிஸ் இருக்கணும். இப்போ ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் எல்லாமே ஜிம் ப்ராக்டிஸ் மட்டும் போதும்னு சொல்லி அவங்க எல்லாமே ப்ராக்டிஸ் ஸ்டைலே மாற்றுறாங்க. அது இல்லை, நல்லா சாப்பிடணும். நம்மளுடைய அதாவது எப்படின்னா ஈக்குவலாக நான் அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கணும்னா நம்ம வந்து நம்மளும் நம்மளை பவர் ஆக்கிடணும். அதான் மெயின். அந்த அளவுக்கு ஏன்னா நல்லா சாப்பிட்டு நல்லா ஊக்கத்தோடு இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும் சார். அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ரெகுலர் ப்ராக்டிஸு. நாங்கள் ஈபியில் இருக்கச்சில நாங்கள் எங்கெங்கே இருக்கோமோ, இப்போ நான் வந்து திருநெல்வேலியில் இருப்பேன், நானும் ரவிசுந்தரனும் தூத்துக்குடியில் இருக்கோம். புலேந்திரன் சொல்லி எங்களோட டிஃபெண்டர் அவன் ஒரு இடத்துல இருப்பான், ஒட்டஞ்சத்திரத்தில் முருகானந்தம் இருப்பான், இப்படி எல்லாருமே இருப்போம். ஆனால் ரெகுலராக வந்து காலையில் சாயங்காலம் எவ்வளோ ரெகுலர் ப்ராக்டிஸ் இருப்போம். செல்ஃபோன் கூட எங்கிட்ட கிடையாது. போகிறப்போ நாங்கள் வந்து மாப்பிள்ளை இன்னைக்கு எந்த மேட்சுக்கு போகணும்னு இல்லை சொல்கிறேன்.
சார் யாருக்குமே கிடையாது சார் அந்த காலத்தில்.
இப்போ லேண்ட்லைன் ஃபோனே நான் வந்து 94 ஏசியன் கேம்ஸ்க்கு அப்புறம் தான் நான் லேண்ட்லைன் ஃபோனே எனக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து டெலிகாம் டிபார்ட்மெண்ட் வந்து எனக்கு வந்து ஒரு ஃபோன் வந்து எங்கள் அதாவது 3.5 கிலோமீட்டர் வந்து இது பண்ணி எங்களுக்கு கொண்டு கொடுத்தாங்க. அப்புறம் தான் நாங்கள் ஃபோன்லேயே பேச ஆரம்பிச்சுட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு நாங்கள் எப்படின்னா எங்களோட இது வார வாரம் மேட்ச் இருக்கும். மேட்சஸ் அதிகமாக இருக்குது. இல்லை அதாவது ஒரே டீம் ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து ஒவ்வொரு ஏரியா போய்ட்டு திருச்சி டிஸ்ட்ரிக்ட்னா திருச்சி டிஸ்ட்ரிக்ட்னா திருச்சி டிஸ்ட்ரிக்டோட பிளேஸ் ஆடணும், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் பிளேஸ் மேட்சஸ் அதிகமாக ஆடணும். அதனால் அவங்களுடைய திறமையை அவங்க வந்து வளர்த்துக்கணும் சார்.
சார், இப்போ கிரிக்கெட்ல வந்து தமிழ்நாடு பிரீமியர் லீக்னு ஒன்று இருக்கு. அதேமாதிரி ஹாக்கியில் வந்து ஒரு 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 டாப் ப்ரொஃபஷனல் லீக் ஆரம்பிச்சு அதை டிவிலாம் ஒளிபரப்புனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் அவ்வளோ டோர்னமெண்ட்ஸ் இருக்கு, பட் எதுவுமே டிவிலாம் வரதில்லை, யூடியூப் சேனல்லாம் எடுத்து போடுறாங்க. அந்த மாதிரி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் இப்போ இந்த சிஎம் ட்ராபியை நீங்கள் வந்து ஒரு டெலிகாஸ்ட் டேரக்ட் டெலிகாஸ்ட் ஃபைனல்ஸ் பண்ணலாம். எதுக்குன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து விளையாட்டை வந்து நான் எங்கள் காலத்தில் ஒரு சின்ன நாங்கள் ஏசியன் கேம்ஸ் விளாண்டது பிட்டு பிட்டாக தான் ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ஸ் எடுக்கிறத டிவியில் காமிச்சாங்க பொதிகையில். அதுக்கே எங்கள் ஊர்லாம் வந்து அவ்வளோ பேர் உட்காந்து பார்த்துருந்தாங்க. இப்போ வந்து எவ்வளோ சேனல்ஸ் வந்திருக்கு, யாராவது ஒருத்தங்க வந்து கூட இந்த இந்த சிஎம் ட்ராஃபி மேட்சஸை ஃபைனல்ஸ் மட்டும் அது ஒவ்வொரு மேட்ச் போட்டு காமிச்சாலே பிளேயர்ஸுகளுடைய உந்து வேகம் அதிகம் சார். எதுக்காக சொல்ல அப்படின்னாக்கி மேட்சஸ் பார்க்குறப்போ என்னடா நீ இப்படி மேட்ச் ஆடு, உன்னோட தப்புகளை வந்து சரி பண்ணிக்கலாம் சார். அதில்
சார், எஸ்டிஏடிக்காக நான் வந்து கபடி ஃபைனலில் காமெண்ட்ரி பண்ணேன். இப்போ வந்து இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஃபைனல் வந்து அவங்க ஒளிபரப்பில், பட் நம்ம கோல் ஸ்போர்ட்ஸ் யூடியூப் சேனலில் ரெக்கார்ட் பண்ணி இப்போ திருச்சியும் திருநெல்வேலியும் விளையாட போகிற மேட்சை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் பதிவேற்றம் செய்ய போகிறோம். சார் வந்து நீங்கள் என்ன பொசிஷனில் ஆடினீங்க? ஆல்ரவுண்டரா உங்களோட கெரியரில் உங்களோட ஸ்பெஷாலிட்டி?
ஆக்சுவலாக நான் வந்து ஆல்ரவுண்டர், நான் டிஃபென்ஸும் ஆடுவேன் நான் ஸ்டார்ட் பண்ணுறப்போ. ஆனால் வந்து என்னை வந்து சென்டர் ஆல்ட்ரு வேணும்னு சொல்லி சென்டர் இன்னுக்காக என்னை வந்து தயார் பண்ணாங்க நேஷனல்ஸ்லேயே ஃபஸ்ட்டு. அதில் வந்து ஃபுல்லாகவே சென்டர் இன் தான் சார் ஆடினேன். ஏன்னா அஃபென்ஸ் வந்து நான் இது இருக்கிறதுனால 4 பேர் 5 பேர்னாக்கி நான் ரொம்ப அதிகமாக தேவைப்படுறதுனால நீ சென்டர் தான் ஆடணும்னு சொல்லி என்னை சென்டரில் போட்டு சென்டர் ஆடினேன் சார்.
சார் உங்களுக்கு பிடிச்ச கபடி பிளேயர் இப்போ விளையாடிட்டு இருக்கிறதுல அப்படின்னா யார் சார் சொல்லலாம்?
எங்கே சார்?
இப்போ ப்ரோ கபடி லீக்ல பார்த்தா உங்களுக்கு வந்து ஆஹா ரொம்ப நல்லா விளையாடுறாரு பையன் அப்படின்னு நிறையா பார்த்தா தோணுமா?
சார் ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் எல்லாருமே இருக்கிறதுல நவீன் மட்டும் எனக்கு வந்து அவனுடைய, அதாவது எப்படின்னா அவனோட ஸ்கில் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
டெல்லி நவீன்.
டெல்லியில்
சார் நீங்களாம் வந்து இப்போ ப்ரோ கபடி விளையாடிருந்தீங்கன்னா ஒரு 2 கோடிக்கு மேலே போயிருப்பீங்க. அந்த வருத்தம் ஏதாவது இருக்கா? நம்ம விளையாடும் போது வரலையே ப்ரோ கபடி லீக்ல.
அது வந்து இருக்க தான் சார் செய்யும், இருக்குது. இருந்தாலும் சரி நம்மளுக்கு கிடைக்காத நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பிளேயர்ஸ்களுக்கு ஜூனியர்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
மகிழ்ச்சி சார், ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க. கபடியில் மட்டும் சாம்பியன் இல்லை, பேசுறதுலேயும் நீங்கள் ஒரு சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக நிறைய பாயிண்ட்ஸை சொன்னீங்க.
சார் சார் அதெல்லாம் என்ன
வரேன் சார், உங்கள் ஊருக்கு வந்து உங்களை ஒரு முறை இன்னும் ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரி அளவுக்கு பேசணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அதுக்கு கோல் ஸ்போர்ட்ஸுக்கு வாய்ப்பு கொடுங்க. Thank you sir, all the best.